மட்டக்களப்பு களுவாஞ்சிக்குடி போலீஸ் பிரிவுக்குட்பட்ட மயானம் ஒன்றிலிருந்து ஆணொருவரின் சடலம் இன்று மீட்கப்பட்டுள்ளதாக களுவாஞ்சிக்குடி போலீசார் தெரிவித்துள்ளனர். தேற்றாத்தீவு மயானத்திலிருந்து மீட்கப்பட்டுள்ள குறித்த சடலத்திற்கு அருகாமையில் சமய வழிபாடுகள் இடம்பெற்றதற்கான தடயங்கள் காணப்படுவதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். குறித்த பகுதியில் நரபலி பூஜைகள் எதுவும் நடத்தப்பட்டதா என்பது தொடர்பான விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளதாகவும் போலீசார் தெரிவித்தனர். சடலமானது தேற்றாத்தீவு பகுதியைச் சேர்ந்த 32 வயதுடைய சதாசிவம் அஜந்தன் என உறவினர்களால் அடையாளம் காணப்பட்டுள்ளார். குறித்த பகுதிக்கு வந்த களுவாஞ்சிக்குடி போலீசார் மற்றும் குற்றத்தடவியல் போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்தனர். குறித்த சடலம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை களுவாஞ்சிக்குடி போலீசார் முன்னெடுத்து வருகின்றனர்.
தேற்றாத்தீவு சவக்காலைக்குள்ள நாங்கள் இன்றைக்கு சவம் தாக்குறதுக்கு தேற்றாத்தீவு ஒரு சவக்காலை தானே இருக்குது.
கையில் நூல்கள் எல்லாம் கட்டிக்கான்.